Hi friends, welcome to Gomu's lifestyle. இன்றைக்கி வீடியோவில் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நிறைய ஐடியா வந்து பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இனிமேல் வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை வச்சு நான் வந்து உங்கள் கூட வந்து ஒரு 6 டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. பாத்ரூம் டைல்ஸில் விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து கை வலிக்காமல் எப்படி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாத்ரூம் டைல்ஸில் படிஞ்சிருக்கிற விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரையை எப்படி ரொம்ப சிம்பிளாக கையே வலிக்காமல் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து எடுத்துக்கிறது வந்து கிச்சன் ஒய்ஃபர் தாங்க எடுத்திருக்கேன். கிச்சனில் தண்ணி எல்லாம் தள்ளுறதுக்காக நம்ம வச்சுருப்போம், அதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் நான் வந்து யூஸ் பண்ணது, தூக்கி தூர போடக்கூடிய இந்த ஸ்க்ரப்பர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இதில் வந்து நான் 2 மாட்டிக்கிறேன், ஒன்று கூட மாட்டிக்கலாம். நான் ரெண்டாக வந்து மாட்டிக்கிறேன். இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. அது கலண்டு விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஓரங்களையும் ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கிறேன். கலண்டு விழாது, இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, நல்லா வந்து ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் நம்ம வந்து ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை மாட்டிட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய விடாப்பிடியான கரை இருந்தாலுமே அது வந்து ரொம்ப சிம்பிளாக போயிருங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி மாட்டிட்டு தேய்க்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பிடி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு கையும் பார்த்தீங்க வலிக்கவே வலிக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்க. உங்கள் பாத்ரூமில் இருக்கிற எவ்வளோ பெரிய விடாப்பிடியான கரை இருந்தாலும் போயிடும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நான் ரெண்டு பக்கமே இந்த மாதிரி வந்து ரப்பர் பேண்ட் வந்து நான் போட்டுட்டேன். பாத்ரூமை வந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு லிக்யூடு வந்து தயார் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து லைசால் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து இதை வந்து கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொருள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்குறோம். இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா அழுக்கு போயிரும். நம்ம வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ பெரிய கரை இருந்தால் கூட நல்லா வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். அது கூடவே நம்ம லைசாலும் சேர்த்துருக்கோம். இந்த வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சின்னு இருக்கும். இப்போ எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து காட்டுறேன் பாத்ரூம் டைல்ஸ் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படிங்கிறத. க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமும் நான் காட்டுறேன் பாத்ரூம் டைல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா பாத்ரூம் நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்யூடை வந்து எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி வந்து தெளித்து விட்டுக்கோங்க பாத்ரூமும் ஃபுல். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விடலாம். நான் வந்து இன்றைக்கி அரை மணி நேரம் ஊற விடலை, நான் உடனே தான் உங்ககிட்ட வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தான் நம்ம வந்து தேய்க்க போகிறோம். நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து கையில் ஒரு பிடி மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கையும் வலிக்கவே வலிக்காது. இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது எவ்வளோ அழுக்கு இருந்தாலுமே நல்லா வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். மற்ற ப்ரஷ் வச்சு நம்ம தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். நம்ம அந்த சேர்த்துருக்க அந்த லிக்விடுக்கும் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பருக்கும் பார்த்திங்கன்னா அழுக்கு அந்த அளவுக்கு நல்லா போயிடும். பாருங்க எவ்வளோ நல்லா போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். க்ளீன் பண்ண இடத்துக்கும் க்ளீன் பண்ணாத இடத்துக்கும் வித்தியாசம். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றி நான் அலசிடுதேன். அலசிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் எவ்வளோ நல்லா வந்து பாத்ரூம் க்ளீனாக ஆயிருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் பாத்ரூம் டைல்ஸை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தால் கூட நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. நமக்கு கையே வலிக்காமல் நம்ம தூக்கி தூர போடக்கூடிய ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கிறேன். யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக வச்சுருக்கிற ஸ்க்ரப்பர் வச்சு தான் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ பாத்ரூமை நம்ம டைல்ஸு க்ளீன் பண்ணும்போதும் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாத்ரூம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. நீங்களும் உங்கள் பாத்ரூமை இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்ததுங்கிறதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டிப் பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கிச்சனில் இந்த தண்ணி தள்ளுற இந்த வைஃபர் வந்து இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் வந்து ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து சீப்பு எடுத்துக்கோங்க. சீப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வந்து சீப்பில் இந்த மாதிரி இழுத்து மாட்டிக்கோங்க. கொஞ்சமாக வந்து அதில் நமக்கு பிடிக்கிறதுக்கு வேணும், அதனால் கொஞ்சமாக இடைவெளி விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. நமக்கு வந்து பிடிச்சப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் இந்த மாதிரி மாட்டியாச்சு. இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக தூக்கி வச்சுருப்போம்ல, அந்த சீப்பை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாத்ரூம் கழுவும் போது இந்த மாதிரி வந்து வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். பாத்ரூமில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். உங்ககிட்ட கிச்சன் வைஃபர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தூர போடக்கூடிய இந்த டூ ப்ரஷ் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு வேஸ்ட்டான ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்க்ரப்பரும் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு வச்ச ஸ்க்ரப்பர் தான். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த டூ ப்ரஷ்ஷில் வந்து இந்த ஸ்க்ரப்பரை மாட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அப்படின்னா கலண்டு விழாது. கட்டப்பையில் இருக்க குச்சி எடுத்திருக்கேன். இந்த குச்சியில் வந்து அந்த ப்ரஷ்ஷை வந்து எடுத்து மாட்டிக்கலாம். நல்ல ஹைட்டாக நமக்கு கிடைக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம எதை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிச்சனில் நிறையா வந்து வாட்டர் பாட்டில்லாம் வச்சுருப்போம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும். பெரிய பாட்டிலாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாட்டர் பாட்டிலுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பிசு பிசுப்பு தன்மையாக அழுக்காக இருக்கும். உள்ளே வரைக்கும் இந்த மாதிரி வந்து தேய்ச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். சும்மா வந்து சோப்பு வச்சு அதில் க்ளீன் பண்ணிடுவோம். அதில் நம்ம வந்து தண்ணியை கொடுத்து விடுவோம். அப்படி தண்ணி குடிக்கும்போது நமக்கு நோய்கள் தான் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நீங்கள் எந்த சோப்பு லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சுட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள். வாட்டர் பாட்டிலுக்குள்ளே இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மை அழுக்கு இது எல்லாமே போயிருங்க. பாட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் இல்லை, நம்ம கிளாஸ் பாட்டில்லாம் நிறையா வச்சுருக்கோம். அதையுமே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். உங்கள் வீட்டு வாட்டர் பாட்டிலை இந்த மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு 10 ரூபாய் வாட்டர் பாட்டில் எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை ஒன்று போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டான ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நூல் வச்சு அந்த ஸ்க்ரப்பரில் இந்த கட்டிட்டு இந்த மாதிரி வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்க பாட்டிலுக்கு உள்ளே கொடுத்துட்டு அந்த மூடிக்குள்ளே இந்த நூலை வந்து கொடுத்து இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த மூடிக்கு மேலே வந்து முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு மீதம் இருக்கிற நூலை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வாஷ் பேஸு, கிச்சன் சிங்கு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கை வலிக்க தேய்க்கணும்னு தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி, சிசரு மங்கி போயிடுச்சு அப்படின்னா கடையில் போய் சாணம் பிடிப்போம். நம்ம வந்து மங்கி போயிடுச்சு வெட்டவே மாட்டுக்குது அப்படின்னா உடனே வந்து நமக்கு வந்து சாணம் பிடிக்கிறதுக்கு டைம் இருக்கா. இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு பார்க்கலாம். இது பழைய ஸ்க்ரப்பர் தான். ஒரு பேப்பரை இந்த மாதிரி எடுத்து விரிச்சுக்கோங்க. மாதிரி வந்து அந்த ஸ்க்ரப்பரை வந்து சிசரால் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது வெளியிலலாம் விழுந்துருச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணுற ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரை விரிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணீங்கன்னா அப்படியே வந்து டஸ்ட்பினில் தூக்கி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். கத்தியையும் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா கத்தியும் நல்லா ஷார்ப்பாயிரும். இஞ்சி தோல் உரிக்கிறதுக்கு நம்ம கத்தி இல்லைனா இஞ்சி தோல் உரிக்கிறத வச்சு நம்ம வந்து உரிப்போம். அப்படி உரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இஞ்சியோட சதையும் சேர்த்து வரும். அந்த மாதிரி நீங்கள் உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நியூ ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அதில் இருக்க தோல் மட்டும்தான் வரும், இஞ்சியோட சதை எதுவுமே வரவே வராது. நீங்கள் வந்து நியூ ஸ்க்ரப்பர் தான் வச்சு தேய்க்கணுங்க, ஓல்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்காதங்க. தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரப்பர் வந்து அந்த ஓல்டுங்கிறதுனால அது வந்து அப்படியே உருந்துரும். நமக்கு வந்து அந்த துகள்களை வந்து நமக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். இந்த மாதிரி இஞ்சியை வந்து நீங்கள் தோலை வந்து ரிமூவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இஞ்சி வந்து வேஸ்ட்டே ஆகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேஞ்சி போன ஸ்க்ரப்பர்லாம் வச்சு யூஸ் பண்ணாதங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது அந்த பிளேட்லாம் மாட்டிக்கும். மாட்டிட்டு நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ள போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தேஞ்சி போன ஸ்க்ரப்பரை வந்து பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணாதங்க. இந்த மாதிரி வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. தூக்கி தூர போடக்கூடிய ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம எப்படியெல்லாம் வந்து பயனுள்ளதாக மாற்றணும் அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.